வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், லக்ஷ்மி அம்மா அவர்கள் எழுதிய மீண்டும் வசந்தம் அத்தியாயம் பத்தொன்பது. வேகமாக புறப்பட்டு கொண்டிருந்த மீராவின் பின்னால் ஆஃபீஸ் பையன் ஓடி வந்தான். உங்களுக்கு ஒரு கடிதாசி வந்திருக்கு என்று கையில் இருந்த கடித கட்டிலிருந்து ஒன்றை எடுத்து அவளிடம் கொடுத்தான். கும்பகோணம் என்ற தபால் முத்திரை தெரிந்தது. உரை மீது இருந்த தனது முகவரியை கலவரத்துடன் அவள் பார்த்தாள். என்றாலும் அந்த கையெழுத்தை அவள் மறக்கவில்லை. அன்றொரு நாள் கஸ்தூரியின் புத்தகங்களை எடுத்து அடுக்கி வைக்கும்போது புத்தகம் ஒன்றிலிருந்து ஒரு கார்டு கீழே விழுந்தது. ஏழ வலதுபுறம் சற்று சாய்ந்த வாக்கில் எழுதப்பட்ட கம்பீரமான கையெழுத்து. வியப்புடன் அதை அவள் பார்த்து முடிக்கும் முன், போன வருஷம் உறவு ஒட்டி கொண்டிருந்த போது அப்பா எழுதிய கடிதம் என்று விளக்கம் தந்தான் அவன். கோபத்துடன் உறுத்து விழித்தபடி மாமனாரே எதிரே வந்து நின்று விட்டது போல் அதை கண்டு அவள் நெஞ்சம் துணுக்குற்றாள். இப்போது அவளது மாமனார் அவளுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். எதற்காக, என்னவாக இருக்கும்? பிரித்து படிக்க நேரம் இருக்கவில்லை. பஸ் பயணம் முழுவதும் கவலையில் கழிந்தது. வீட்டிற்கு வந்ததும் அவசரமாக கதவை திறந்து குடையை மேஜை மீது வைத்தாள். நெஞ்சம் துடிக்க கைகள் பதற கடிதத்தை பிரித்தாள் படிக்க. சில நாட்களுக்கு முன் எனக்கு திடீரென்று நெஞ்சு வலி வந்துவிட்டது. படுக்கையிலேயே ஓய்வாக இருக்க வேண்டும் என்று டாக்டர் உத்தரவு. உங்கள் இருவரையும் பார்க்க வேண்டுமென்ற அடக்கமாட்டாத ஆசையில் தவிக்கிறேன். நான்கு நாட்கள் லீவு எடுத்துக்கொண்டு கஸ்தூரியுடன் ஒரு நடை இந்த பக்கம் வந்து பார்த்துவிட்டு போகக்கூடாதா? ஆசைகள் அம்மா பிரகதா. கையெழுத்தை தவிர கடிதம் முழுவதும் நடேசனால் எழுதப்பட்டிருந்தது. அப்படியென்றால் பிரகதாம்பாள் எழுந்து உட்கார முடியாத அளவு நோயுற்றிருக்க வேண்டும். முன்பே கஸ்தூரி சொல்லியிருக்கிறான், அவன் தாய் வெகு நாள் உயிருடன் இருக்க மாட்டாள் என்று. என்ன செய்வது? கவலைப்பட்டாள் அவள். இரம் இருவரும் சாப்பிட்டு விட்டு முன்னறையில் வந்து ஓய்வாக உட்கார்ந்த பொழுதுதான் அவள் அந்த கடிதத்தை அவனிடம் கொடுத்தாள். உரையை பார்த்துவிட்டு வேடிக்கையாக சீட்டடித்தான். பலே பலே, உன் மதிப்புக்குரிய மாமனார் உனக்கு கடிதம் போட்டிருக்கிறாரே. சிரித்து கொண்டே கடிதத்தை பிரித்து வாசித்தவன் முகம் வாடிவிட்டது. பாராதது போல் பார்த்த மீராவுக்கு மனம் வேதனைப்பட்டது. காரியங்களை கவனிப்பது போல் அவள் உள்ளே எழுந்து சென்று விட்டாள். பாலை சுட சுட எடுத்துக்கொண்டு வந்து எதிரே வைத்தாள். அவன் மௌனமாக கதவு கப்பால் தோட்டத்தை கவிந்து கொண்டிருந்த இருளை வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். அவள் மனம் கரைந்து போய் மெல்ல அவன் தோளை உலுக்கினாள்.
இப்படி கவலைப்படுவதில் லாபமில்லை. ஏதாவது ஒரு முடிவு செய்வோம். இந்த சனிக்கிழமை எங்களுக்கு விடுமுறை. தொடர்ந்து ஒரு வாரம் நான் லீவு போட்டு வருகிறேன். வெள்ளிக்கிழமை இரவே கிளம்புவோம். எப்படி முடியும்? என் ஊட்டி பயணத்திற்காக இருநூறு ரூபாய் செலவாகிவிட்டது, வேதனையோடு சொன்னான். தீபாவளி போனஸை அப்படியே நான் பேங்கில் பத்திரமாக வைத்திருக்கிறேன். மறந்துட்டீங்களா? நினைப்பிற்கு. இன்னும் கொஞ்சம் பணம் சேர்ந்ததும் நீ உன் கழுத்துக்கு ஒரு நகை செய்து போட்டுக்கொள்ள வேணும் என்பது என் ஆசை. ஒன்றென்ன, பல செய்து போட்டுக்கொள்ளலாம் பணம் இருந்தால். ஆனால் காலத்தை காசுக்கு வாங்க முடியாது. உங்க அம்மா உடல்நிலையை பார்த்தாள். ஆனால் உன் உடம்புக்கு இந்த பிரயாணம் ஒத்துக்கொள்ளாதே. வேலைக்கு தினமும் பஸ்ஸில் போய் வருகிறேன். இதுவரை ஒத்துக்கொண்டுதானே இருக்கிறது. எனக்கு அம்மாவை பார்க்க ஆசையாக இருக்கிறது. டிக்கெட்டுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. பிடிவாதமாக அதட்டலாக அவள் உத்தரவிட்டாள். தாயை பார்க்க வேண்டும் என்று அவனும் தான் துடித்தான். ஆனால் வெளியே சொல்லிக்கொள்ள கொஞ்சம் வெட்கமாக இருந்தது. கர்ப்பிணி பெண், அவள் வேலை செய்து சம்பாதித்து போட சாப்பிடுவதோடு இல்லாமல் பல செலவுகளில் பணத்தை விரயம் செய்கிறோமே என்ற மன சங்கடம் அவனுக்கு. இந்த மாதிரி நிலையில் பெண்களுக்கு சில விபரீத ஆசைகள் ஏற்படுவதுண்டு. வைக்ரேஸ் அப்பிடைட் என்பார்கள். உனக்கு அது மாதிரி ஆசை ஏற்பட்டிருக்கிறது, வேடிக்கையாக அவன் சொன்னான். மீரா குழப்பத்துடன் அவனை பார்த்து விழித்தாள். என் அண்ணன் மனைவி ஒரு தின்சான பேர் வழி, வசதியுள்ள குடும்பத்திலிருந்து வந்தவள். அதனால் அடிக்கடி மற்றவர்களை முகத்தால் அடித்து விடுவாள். அவள் வெறுப்போடு சமைத்து போடுவதை சாப்பிட வேணும் என்று உனக்கு இந்த திடீர் ஆசை வந்திருக்கிறது, கேலியாக அவன் கூறினான். அப்படித்தான் வைத்துக் கொள்ளுங்களேன். என் வீட்டவர்கள் சங்கதி உன் உனக்கு தெரிந்ததுதான். மறுபடியும் அவர்கள் முகம் கொடுத்து பேசாமல் உன்னை அவமானப்படுத்துவார்களே என்ற கவலைத்தான் எனக்கு. நான் தனியாக போனால் நிலைமையை சமாளித்து விடுவேன். என்னாலும் சமாளிக்க முடியும். உங்கள் அப்பா எழுத முன் வந்ததிலிருந்து அவர் மனம் கொஞ்சம் மாறி இருக்கிறது தானே அர்த்தம். பெரிய டிடெக்டிவ் நீ சொல்லிட்ட, வேற வழி என்ன, புறப்படுவோம். அவன் முடிவில் ஒப்புக்கொண்டான். மீண்டும் அந்த அந்த நீண்ட தூர பஸ் பிரயாணம். முன்போல் விடிய முன்பே அவர்கள் கும்பகோணத்தை அடைந்து விட்டனர். அதே ஹோட்டலுக்கு கஸ்தூரி அழைத்து சென்றான். பல் துலக்கி முகம் கழுவி உடைகளை சீர்திருத்தி கொண்டார்கள். நிதானமாக காஃபி டிஃபன் சாப்பிட்டுவிட்டு நன்றாக விடிந்த பின்னர் கிளம்பினார்கள். சாமான்கள் கொண்ட பெட்டியை அவன் தூக்கி கொண்டான். நோயாளிக்கு வாங்கி வந்த பழங்கள், குழந்தைகளுக்கு கொண்டு வந்த மிட்டாய் முதலியன அடங்கிய துணிப்பையை அவள் தூக்கி கொண்டு பின்னால் மெல்ல நடந்தாள். வாகன வசதி வேண்டாம் என்று அவள்தான் மறுத்து மறுத்துவிட்டிருந்தாள். இப்போது கிடைக்கப் போகும் வரவேற்பை பற்றி சிந்தித்து தன்னை தயாரிக்க கொள்ள அவளுக்கு கொஞ்ச நேரம் தேவைப்பட்டது. என்ன பேசுவது? யார் முதலில் பேசுவது? வழிநெடுகிலும் அவளது உள்ளம் ஒத்திகை பார்த்து கொண்டிருந்தது. கஸ்தூரிக்கு மனக்குழப்பம். கடிதத்தை நம்பிக்கொண்டு புறப்பட்டு வந்தது சரியா? திகிலாக தான் இருந்தது. கனமாக பை கனமாக இருக்கிறதா? நடக்க முடிகிறதா? கேட்டவண்ணம் அடிக்கடி அவள் அவன் திரும்பி பார்த்து கொண்டே நடந்தான். துணிவாக கிளம்பியிருந்த போதிலும் அந்த நீல சாயம் பூசிய கேட்டருகே வந்ததும் மீராவின் நெஞ்சு திக் திக்கென்று அடித்து கொண்டது. மூச்சு விட முடியாதது போன்ற அச்சம். நாவுலர்ந்து கால் சோர நடுக்கத்துடன் அவள் மேலே செல்லாது நின்று விட்டாள். கஸ்தூரி விதிர்த்து நின்ற மீராவை திரும்பி பார்த்தான். பை கனமாக இருக்கிறதா? என்னிடம் கொடு. கேட்டை திறந்துவிட்டு பையை வாங்கி கொண்டான். இரும்பு தாழ்பால் படால் என்று விழும் சத்தம் கேட்டு கிணற்று கிணற்று மேடை அருகே உலாவிக் கொண்டிருந்த நடேசன் வாயிலுக்கு வந்தார். பல நாட்களுக்கு பின் தந்தையை நேருக்கு நேர் பார்க்க கூசிய கஸ்தூரி அவரை கடந்து முன்னறைக்குள் போய்விட்டான். குனிந்த தலையுடன் தயங்கியபடி நின்ற மீராவிடம் அவரால் பேச முடியவில்லை. கௌரவம் தொண்டையை அடைத்து கொண்டு விட்டது. சிறிது இருமினார். அம்மா கமலா, இங்கே வா. இவர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். மேலே அழைச்சிக்கிட்டு போ. பூடகமாக உத்தரவு போட்டுவிட்டு அவர் தோட்டத்தின் பின்பக்கம் சென்று மறைந்து கொண்டு விட்டார். மீரா இப்போது தாராளமாக மூச்சு விட்டாள். நினைத்தபடி வரவேற்பு பயங்கரமாக இருக்கவில்லை. முதல் சந்திப்பில் கனலை கக்கிய அந்த கண்களில் இப்போது கோபம் இருக்கவில்லை. வார்த்தைகளால் சொல்லாவிடனும் மாமனார் தன்னை மன்னித்து விட்டார். கன நேரத்தில் புரிந்து கொண்டு விட்டாள் அவள். அந்த நிலையில் ஏற்பட்ட துணிவில் அவள் தன் ஓரத்தை நிமிர்ந்து பார்த்து, அம்மாவுக்கு இப்போ உடம்பு எப்படி இருக்கிறது என்று தைரியமாக கேட்டுவிட்டாள். கமலாவுக்கு ஒரே அதிர்ச்சி. அவர்கள் வருகையை அவள் சற்றும் எதிர்பார்க்கவே இல்லை. இனி என்ன செய்வது? மாமனார் உத்தரவு வேறு. வாங்க, அம்மா இதே அறையில்தான் படுத்திருக்கிறாங்க என்று விழுங்கினாள் அவள். சின்ன மகனையும் மருமகளையும் கண்ட பிரகதாம்பாளுக்கு மகிழ்ச்சி தாங்க முடியவில்லை. நீண்ட நாள் பிரிவில் ஏற்பட்ட துக்கம் வேறே. நோயின் கடுமையை பாராட்டாது அவள் படுக்கையில் எழுந்து உட்கார்ந்து கொண்டாள். வாமா மீரா, கஸ்தூரி இங்கே வாடா. உண்மைத்தானான்னு உன்னை தொட்டு பார்க்கிறேன்டா. பெற்றவள் திணறியபடி மகனை அணைத்து கொண்டாள்.
அவள் கன்னங்களை கண்ணீர் நனைத்தது. அருகில் வந்து அமர்ந்த மீராவின் நெற்றி மீது புரண்ட கூந்தலை அன்புடன் ஒதுக்கிவிட்டாள். மருமகளை ஆசையுடன் ஏற இறங்க பார்த்தாள். கஸ்தூரிக்கு நீ மனைவியாக வாய்ச்சது எங்கள் அதிர்ஷ்டம். எப்படியோ இந்த வருஷத்தை நீ ஒப்பேத்தி விட்ட. அவனும் பாஸ் ஆகிவிட்டதாக கடிதாசி போட்டிருந்தான். ரொம்ப சந்தோஷம். எனக்கு அப்புறம் நீதான். பெற்றவளால் பேச முடியவில்லை. நோயும் துக்கமும் அவளை திணற செய்தன. மீண்டும் கண்ணீரில் கன்னங்கள் நனைந்தன. அம்மா, இப்படி நீங்க உடம்பை அலட்டிக்க கூடாது, தவறு. உரிமையுடன் கண்டித்த மகன் தாயின் கண்ணீரை துடைத்து விட்டான். தலையணைகளை ஒழுங்குபடுத்தி நோயாளியை சாய்ந்த வாக்கில் படுத்திருக்கும்படி உபசரித்தாள் மீரா. ரொம்ப பேசாதீங்க அம்மா, உடம்புக்கு ஒத்துக்காது. வெகு அருகில் நின்று கொண்டிருந்த அவளை கூர்ந்து பார்த்த பிரகதாம்பாள் முகம் பிரகாசமடைந்தது. ஆமாம், இது எத்தனை மாசம்? ஏன் கஸ்தூரி எனக்கு இதை பற்றி கடிதம் போடலை? படபடவென்று பல கேள்விகளை அடுக்கினாள் மகிழ்ச்சியுடன். மீரா திடுக்கிட்டு விட்டாள். வெட்கத்துடன் தலையை குனிந்து கொண்டு விட்டாள். வயதானவர்களுக்கு எக்ஸ்ரே கண்களா என்ன? உள்ளே வந்து நின்ற நடேசன் மறுபடியும் இருமினார். அருகில் நின்ற மூத்த மருமகளிடம் திரும்பி, இவர்களுக்கு காஃபி டிஃபன் ஏற்பாடு பண்ணுகிறது தானே என்றார். அவர் முடிக்கும் முன் தாயார் சொன்னால், இன்னைக்கு கொஞ்சம் பாயாசம் வச்சு சமைச்சுடு. ஆத்திரம் தாங்க முடியாத கமலா வேகமாக பின்பக்கம் சென்றாள். குளியலறையிலிருந்து வெளிப்பட்ட கணவனை கண்டதும் வார்த்தைகள் வெடித்தன. பிராக்டிக்கல் சன் தன் மனைவியோடு வந்திருக்கிறான். கோபத்துடன் அவள் சீறினாள். ஒரு கணம் ஜெயராமன் திகைத்து போய்விட்டான். பொங்கி எழுந்த சினத்தை கட்டுப்படுத்த அவன் கீழுதட்டை கடித்து கொண்டான். இது அப்பா வேலையாக இருக்கும். ம் வாசல் படி ஏறி உள்ளே வந்தாயிற்று. என்ன செய்கிறது? வடை பாயாசத்துடன் வரவேற்பு கொடு ஏளனமாக சொல்லிவிட்டு உடுத்தி கொள்ள தனது அறையை நோக்கி சென்றான். அதுவும் உங்க அம்மா ஆர்டர் பண்ணிட்டாங்க. முணுமுணுத்தபடி அவனை பின்தொடர்ந்தாள். பீரோவை திறந்து வேலைக்கு புறப்பட உடுத்த வேண்டியவற்றை எடுத்துக்கொண்டிருந்தான் அவன். தான் சம்பாதித்து புருஷனை படிக்க வைத்து விட்டோம் என்று பெருமை அவள் முகத்தில் எழுதி ஒட்டியிருக்கிறது. அத்தோட இது வேற. ஓரத்தி கர்ப்பமாக இருப்பதை அவள் ஜாடை செய்து காட்டினாள். ஜெயராமன் சிரித்தான். உன் மாமனார் உன் மாமனார் கட்டி கட்டியாக சேர்த்து வைத்திருக்கிற சொத்தில் பங்கு கேட்க ஒரு வாரிசு வந்து விட்டதென்று பயமா? அண்ணனுக்கு மேலே போட்டி போட்டுக்கொண்டு அரை டசன் வேண்டுமானாலும் பெற்றுக்கொள்ளட்டுமே.
அவன் டாக்டர், அளவோடு பெற்று வளமோடு வாழ தெரிந்தவன், நம் போல் முட்டாள் அல்ல. சூடாக பதிலளித்துவிட்டு அவள் உள்ளே சென்று விட்டாள். ஜெயராமன் நேரடியாக அவர்களிடம் பேசவில்லை. நடேசனும் வாயை திறக்கவில்லை. எனினும் மீராவும் கஸ்தூரியும் அந்த வாரம் முழுவதும் தங்கியிருந்தனர். வைத்தியர் பரிசோதிக்கையில் அருகில் இருந்த அவர் கூறிய சிகிச்சை முறைகளை கருத்துடன் கேட்டுக்கொண்டான் கஸ்தூரி. பின்னர் வேளாவெளிக்கு தன் கையாலேயே மருந்து கொடுத்து தாயின் மனதிற்கு ஆறுதல் கொடுக்க அவன் முயன்றான். நோயாளிக்கு வேண்டிய ஆகாரங்கள் தயாரிப்பதிலும் வீட்டு வேலைகளில் தன் ஓரத்திக்கு உதவியாக இருக்கவும் முயற்சித்தாள் மீரா. ஊருக்கு திரும்ப வேண்டிய நாளும் வந்துவிட்டது. மகனது வரவால் உடல் சற்று தெளிந்திருந்த தாய் மறுபடியும் அவர்களை பார்ப்பது எப்போதோ என்று கலங்கி தொ கலங்க தொடங்கிவிட்டாள். காலை உணவிற்கு பிறகு அவளது படுக்கை அருகே வந்து மீரா நின்றாள். காலோடு தலைவரை மருமகளை கூர்ந்து பார்த்தாள். பிரகதாம்பாள், ஒன்று கேட்கிறேன், கோபிக்க மாட்டியே? சொல்லுங்கம்மா. உன் கழுத்து சங்கிலி, கை வளையல்கள் இவைகள் எங்கே? தூர பிரயாணம் என்று பெட்டியில் வைத்து விட்டு வந்திருக்கிறாயா? அல்லது கஸ்தூரி படிப்புக்கும் பணம் போதவில்லை என்று வித்துட்டியா? பின்னால் நின்ற ஓரக்தியை எண்ணி ஒரு வினாடி மனம் கூசி போனாள் மீரா. உங்களுக்கு தெரிந்ததுதானாமா, என் வீட்டவர்களுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமில்லை. அதனால் எனக்கு அவர்கள் ஒன்றுமே கொடுக்கவில்லை. மேலும் நான் ரொம்ப ஏழை குடும்பத்தை சேர்ந்தவள். அவள் குரல் தடைப்பட்டது. மனம் நிகழ்ந்து போன பிரகதாம்பாள் மருமகளின் கரத்தை பற்றி அன்புடன் லேசாக அழுத்தினாள். மகாலட்சுமி போல் நீ இருக்கிறாயே, அதுவே எங்களுக்கு போதும், வருத்தப்படாதே, உணர்ச்சி வசப்பட்டு சொன்னாள். பின்னர் அருகில் நின்ற கமலாவின் பக்கம் திரும்பி, என் பீரோவை திறந்து எனக்காக மோகனா வாங்கி வைத்து விட்டு போயிருக்கும் அந்த பட்டு புடவையையும் ரவிக்கை துண்டையும் ஒரு தட்டில் எடுத்து வைத்து கொண்டு வா. அத்துடன் வெற்றிலை பாக்கும் மஞ்சள் குங்குமத்தையும் வைத்து எடுத்து வா என்று உத்தரவிட்டாள். கமலா கொண்டு வந்து நீட்டிய தட்டை வாங்கி கொண்டாள் இவள். தன் கழுத்தில் இருந்த தங்க சரட்டை கழற்றி அதன் மேல் வைத்தாள். கையில் இருந்த இரண்டு தங்க வளையல்களை உருவி அதன் மீது வைத்தாள். இந்தாமா, எங்கள் வீட்டிலே உனக்கு கொடுக்கும் பரிசு. என் ஞாபகமாக இவைகளை வைத்துக்கொள். மனம் திறந்த மருமகளை ஆசீர்வதித்தாள். அம்மா! மீராவுக்கு பேச முடியவில்லை. நா தடுமாற, கண்கள் கலங்க உணர்ச்சி வசப்பட்டு அவள் தயங்கி நின்றாள். கவலைப்படாதே, நீ அவை இவைகளை எடுத்துக்கொள். என்னிடம் உள்ள மற்ற உடவைகளை என் பெண் மோகனாவுக்கும் மருமகள் கமலாவுக்கும் பங்கிட்டு கொடுத்து விடப் போகிறேன். இனி இவைகள் எனக்கு எதற்கு? நான் எதை எடுத்துக்கொண்டு போகப் போகிறேன்? மீராவின் குரல் தழுதழுத்தது.
சொந்த பெண் போல் என்னை வாழ்த்தி நன்றாக வாழ வேண்டும் என்று ஆசி வழங்கி நீங்கள் காட்டும் அன்பு, அதன் பயனான புண்ணியம், அது உங்களுடைய சொத்தாக பல ஜென்மங்களுக்கு உங்களை தொடருமே, ஒன்றுமே கூட வராது என்று எப்படி சொல்ல முடியுமாமா? மீராவினால் பேச முடியவில்லை. மாமியாரின் கால்களை தொட்டு கும்பிட அவள் குனிந்தாள். அவள் முந்திக் கொண்டு நன்றி கலந்த இரு சொட்டு கண்ணீர் அந்த கிழவியின் பாதங்களை நனைத்தது.